இன்னைக்கு பிறந்த குட்டி இன்னைக்கு 4000 5000 விற்கிற காலத்தில் வந்து 12,000 ரூபாய்க்கு வந்து 40 கிலோ கட்டி குட்டி கொடுக்குறாருன்னா நிஜமா வசந்த பாராட்டணும்.
எப்படி நான் புக் பண்ணணும்? இதுல 9 10 மாசம் கழிச்சு எனக்கு வந்து எப்படி லாபம் கிடைக்கும்?
இது நம்ம சொந்த பண்ணை. நம்மகிட்டே ஒரு 500 குட்டி கிடக்கு.
ம்.
பூரா நம்ம பக்கத்தில் இருக்கவங்க வந்து நிறைய பேர் இந்த பண்ணையை பார்த்துட்டு தான் வந்து பணம் கட்டிட்டு போகிறாங்க.
ம். ம்.
புதுசாக கட்டுறவங்க ஏற்கனவே கட்டினவங்ககிட்ட கேட்டுக்குங்க.
இதே குட்டி நம்ம அந்த சந்தையில வந்து 20,000 15,000 கொடுத்து வாங்கினேன். ரொம்ப கடுசு. அது குட்டி வராது. ஒரு குட்டி ரெண்டு குட்டி இருந்தால் தாறுமாறா வள சொல்லுவாங்க. ஆனா மாமா வந்து நம்மளுக்கு நல்லபடியா குர்பானிக்கு வந்து மக்களுக்கு ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி அடையிறக்காண்டி இந்த ஸ்கீமை கொண்டு வந்து நல்லதா இருக்கு.
2026க்கு வந்து புக்கிங் டேட் வந்து இப்போ 1ஆம் தேதியிலும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ம்.
ஜூன் 30 வரைக்கும் புக்கிங் பண்ணுறோம்.
இந்த பக்ரீத் டைம்ல குர்பானி கொடுக்கறதுக்கு குட்டியை தேடி அலையிறது பெரும் வேலைங்க. சரியான தரமான குட்டிகள் கிடைக்காது, சரியான விலையில கிடைக்காது. நல்ல ஒரு குறை இல்லாம அந்த குட்டிகளை பார்த்து தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப ரொம்ப கஷ்டம். சந்தையில போய் பார்கெயின் பண்ணி பேரம் பேசி வாங்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த பண்ணையில 8,000 ரூபாய்க்கு குட்டி கொடுத்தாங்க போன வருஷம். இப்போ 9,000 ரூபாய்க்கு குட்டி கொடுக்குறாங்க. எப்படிடா 8,000 ரூபாய்க்கும் 9,000 ரூபாய்க்கும் இப்போ விற்கிற விலையில குட்டி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் கேட்க போறேன். அவங்க 2-3 ஸ்கீம் வச்சிருக்கிறாங்க. அந்த ஸ்கீம் படி அந்த ஸ்கீம்ல சேர்ந்தா உங்களுக்கு 2026ல ஒரு 30 கிலோ எடையுள்ள குட்டி வெறும் 9,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்க, எப்படி நம்ம பதிவு பண்ணணும், எப்படி அந்த குட்டியை வாங்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் கேட்க போறேன். வாங்க கேட்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்ண்ணே.
சார் நம்ம பண்ணையோட பேரு, இந்த இருக்கிற இடம், முகவரி சொல்லுங்க சார்.
பண்ணையோட பேர் வந்து அரேபிய நாட்டு பண்ணை. இருக்கிறது வந்து தேனி மாவட்டம் காணாவளக்கு.
சார் நம்ம இப்போ பண்ணையில இப்போ எவ்வளவு குட்டிகள் கிடக்கு சார்?
500 குட்டி கிடக்குண்ணே.
500. எல்லாமே என்ன தரத்தில் கிடக்கு? எத்தனை மாசம் குட்டிகள் கிடக்கு?
3 மாச குட்டி இருக்கு, 6 மாசத்து குட்டி இருக்கு, 30 கிலோ குட்டி இருக்கு, 45 கிலோ குட்டி இருக்கு.
ம்.
வளர்ப்பு குட்டியும் இருக்கு நம்மகிட்ட. வளர்ப்பு குட்டி வேணும்னா வளர்ப்பு குட்டியும் வாங்கிக்கலாம்.
சரிங்க சார். போன வருஷம் இந்த பக்ரீத்துக்கு ஒரு ஸ்கீம் போட்டிருந்தீங்க.
ஆமாம், 8000 ரூபாய்க்கு போட்டிருந்தோம்ண்ணே.
அந்த ஸ்கீமை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார். அது எப்படி போட்டீங்க, எவ்வளோ பேர் புக் பண்ணீங்க, எப்படி டெலிவரி கொடுக்க போறீங்க? ஏன்னா இந்த மாதம் டெலிவரி கொடுக்குற டைம் வந்துட்டு உங்களுக்கு அதை எப்படி கொடுக்க போறீங்க?
ஆமாண்ணே, போன வருஷம் 8000 ரூபாய்க்கு பண்ணியிருந்தோம்.
ம்.
30 கிலோ குட்டி உயிரடைக்கு ஃப்ரீயாகவே நம்ம டெலிவரி பண்ணிடுற மாதிரி சொல்லியிருந்தோம்.
ம்.
அதே மாதிரி இந்த வருஷம் இந்த மாதம் ஒரு 20ஆம் தேதிக்கு மேலே நம்ம டெலிவரி பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
ம்.
ஒரு சில பேர் வந்து நம்ம கிட்ட இங்கே வந்து குட்டியை பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க.
சரி.
அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு வந்து 9000 ரூபாய்க்கு 30 கிலோ குட்டி கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாகவே நம்ம டெலிவரியும் இறக்கிடுவோம்.
என்ன சார் போன வருஷம் 8,000 ரூபான்னீங்க, இப்போ 1,000 ரூபா கூட்டிட்டீங்க, 9,000 ரூபா.
இப்போ வளர்ப்பு குட்டி ரேட்டு பூரா போன வருஷத்தை காட்டி இந்த வருஷம் குட்டிக்கு 1500 2000 ரூபா கூடியிருக்கு.
ம்.
ரெண்டாவது இருக்க இருக்க கறி ரேட்டும் கூடிட்டு இருக்கு.
ம்.
அதனால ஒரு 1000 ரூபா மட்டும் கூட்டியிருக்கோம்.
சரிங்க சார். இப்போ பக்ரீத் டைம்னாலே இந்த குட்டிகளோட விலை வந்து கூடிரும். சந்தையிலேயோ எங்கேயுமே நம்ம பார்த்து வாங்க முடியாது. மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா தரமான குட்டிகளும் கிடைக்க மாட்டேங்குது, நம்ம காசு கொடுத்தாலும் சரியான விலைக்கு கிடைக்க மாட்டேங்குது, அதிகமான விலைக்கு தான் போயிட்டு இருக்கு.
இப்போ அதனாலதான் இந்த ஸ்கீமே ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ ஏழை எளியவங்க, நடுத்தர மக்கள் எல்லா பேருக்கும் குர்பானி கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த ஸ்கீமே ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்.
இன்னைக்கு வந்து சந்தையில போய் வாங்கணும்னாலும் ஒரு 30 கிலோ தரமுள்ள குட்டி வாங்கணும்னா 15,000 ரூபா 16,000 ரூபா சொல்லுவாங்க. அதுக்காக நம்ம இந்த வருஷம் 9,000 ரூபா கட்டிட்டோம்னா அடுத்த வருஷம் 2026க்கு 30 கிலோ குட்டி தரமா நம்ம கொடுத்துருவோம்.
ம். ம்.
போன வருஷம் 12,000 ரூபா கொடுத்து 38 to 40 kilo குட்டி புக் பண்ணியிருந்தாங்க.
ம்.
இப்போ குட்டியை செலெக்ஷன் பண்ண வந்திருக்காங்க.
போன வருஷம் வந்து 2024 25வது ஆண்டு பக்ரீத்துக்காக இவர்கிட்ட பண்ணைக்கு ஆட்டுக்குட்டி 12,000 செலுத்தி 40 கிலோ ஆடுக்கும் ஒரு 30 கிலோ ஆடுக்கும் ஆர்டர் பண்ணி மொத்தம் 4 குட்டி ஆர்டர் பண்ணாங்க.
ம்.
அதை இன்னைக்கு எடுக்கிறதுக்காக இன்னைக்கு மாமாவை தேடி வந்திருக்கேங்க.
சரிங்க சார்.
இன்னைக்கு இவருடைய புண்ணியத்திலையும் இவருடைய சிறப்பான சேவையினாலையும் இந்த ஆட்டுக்குட்டி நான் டெலிவரி எடுக்கிறதுக்கு வந்திருக்கேங்க.
வெளியே போய் நம்ம சந்தையிலையோ இப்போ இந்த பக்ரீத் டைம்லையோ நம்ம வாங்குறதுக்கும் இங்கே அண்ணன்ட்ட இந்த ஸ்கீமில் சேர்ந்து வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம், என்ன லாபம்?
நிச்சயமா லாபங்கிறது விலை ரொம்ப ரொம்ப மிக்க கம்மிங்க. பின்னாடி இந்த சலுகை கொடுத்ததுனால ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு எங்க இஸ்லாமிய மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 10,000 8,000க்கு குட்டி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு பிறந்த குட்டி இன்னைக்கு 4,000 5,000 விற்கிற காலத்தில் வந்து 12,000 ரூபாய்க்கு வந்து 40 கிலோ கட்டி குட்டி கொடுக்குறாருன்னா நிஜமா வசந்த பாராட்டணும்.
ஓகே.
அதை இதை தவிர சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. அதாவது இவர்கிட்ட எடுக்கும் பொழுது இவர் கை வளர்ப்புல எப்படி வீட்டில் நம்ம வளர்ப்போமோ அதே போல வளர்த்து அது சிறப்பாக கையில கொடுக்குறாருங்க.
இப்போ இந்த ஸ்கீமை பற்றி சொல்கிறீங்க, எப்படி நான் புக் பண்ணணும், இதில் 9 10 மாதம் கழித்து எனக்கு வந்து எப்படி லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமாக எனக்கு சொல்லிடுங்க.
இது சிம்பிள் கான்செப்ட் தான்.
ம்.
இது போன வருஷம் 8,000 ரூபா நம்மகிட்ட பணம் கட்டியிருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு 30 கிலோ குட்டி நம்ம இந்த வருஷம் கொடுக்க போறோம்.
ம்.
அவங்களுக்கு என்ன லாபம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம பண்ணையிலே வந்து பக்ரீத் குட்டி கிலோ லைவ் வெயிட்டுக்கு நமக்கு கொடுத்துட்டு இருக்கோம். 500 ரூபா ரேட்டு கொடுக்குறோம்.
ம்.
இன்னைக்கு 30 கிலோ வச்சோம்னாலும் 15,000 ரூபா.
அவங்க கட்டினது 8,000 ரூபா தான்.
அவங்க கட்டினது 8,000 ரூபா.
ம்.
நம்ம இந்த வருஷம் புக் பண்ணது வந்து இந்த வருஷம் புக் பண்ண போறது வந்து 9,000 ரூபாய்க்கு நம்ம புக் பண்ண போறோம்.
ம்.
அடுத்த வருஷம் 30 கிலோ குட்டி கொடுக்குறோம்.
ம்.
இன்னைக்கு ரேட் 500 ரூபாண்டா அடுத்த வருஷம் எப்படி குறைஞ்சது ஒரு 550 to 600 ரூபா போகலாம்.
ம்.
அப்படியே வச்சாலும் அவங்களுக்கு ஒரு 6,000 7,000 லாபம் இருக்கும்.
ம்.
எங்களுக்கு ஒரு நாங்கள் ஒரு 2 பேஜ் எடுத்து மாத்திரம் எங்களுக்கு ஒரு பெனிஃபிட், அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட். பக்ரீத் டயத்துல வந்து நிறைய இஸ்லாமிய மக்கள் வந்து சந்தைக்கோ வெளியிலையோ நல்ல குட்டி ராவி அலையிற மாதிரி இருக்கும். இப்போ 9,000 ரூபா கட்டி புக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு நாங்களே வீடு தேடி வந்து உங்களுக்கு குட்டியை கொடுத்துருவோம். ஏன்னா அடுத்த வருஷம் நீங்கள் வந்து குட்டியில ராவி அலையணும்னு ஒரு அவசியம் இல்லை. ரெண்டாவது வந்து விலைவாசியில் ஏற்றம் இறக்கம் இருக்கும். நம்மகிட்ட 9,000 ரூபா கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படித்தையும் பார்த்தாலும் ஒரு 7,000 ரூபா 8,000 ரூபா மிச்சம் இருக்கும். ரெண்டாவது வந்து அலைய தேவையில்லை.
ம். ஆனால் இந்த பக்ரீத்துக்குன்னு தேர்வு பண்ணுற குட்டிகளை எப்படி தேர்வு பண்ணுறீங்க, எத்தனை மாதம் குட்டிகளாக தேர்வு பண்ணுறீங்க, என்ன தீவனம் போடுறீங்க?
நம்ம 4 மாதம் குட்டி தானே எடுப்போம். நாங்கள் சந்தையில் போய் மேக்ஸிமம் சந்தை ப்ளஸ் வந்து விவசாயிகிட்ட போய் நாங்கள் டேரெக்டாக போய் எடுத்துக்கிடுவோம். அந்த ஒரு 50 குட்டி பிடிக்கணும்னா செலெக்ஷன் பண்ணுற குட்டியில மட்டும் அந்த பக்ரீத் குட்டியில மட்டும் தனியாக ஒதுக்கிடுவோம். அதை தனியாக வளர்த்துருவோம்.
சரி, இந்த பக்ரீத்துக்குன்னு குட்டிகள் வந்து எப்படி இருக்கணும்?
நெட்டு போக்காக இருக்கணும், கொம்பு நல்லா தரமாக வரணும், ஒச்சம் இருக்கக்கூடாது, கால் வளையக்கூடாது, கால் நேரம் இருக்கணும்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி குட்டியெல்லாம்
நீங்கள் வாங்குறது எத்தனை மாதம் குட்டிகளாக வாங்குறீங்க, டெலிவரி பண்ணச்சுல எத்தனை மாதம் வளர்த்து டெலிவரி பண்ணுறீங்க?
நாங்கள் 4 மாதம் குட்டி வாங்குவோம்னே. அவங்களுக்கு டெலிவரி பண்ணுற போது செம்பரியை பொறுத்தளவுக்கு 6 மாதம் முழுமை அடைஞ்சிருந்தாலே பக்ரீத்துக்கு கொடுக்கலாம்.
ம்.
வெள்ளாடு வந்து 1 வருஷம், செம்பரியை பொறுத்தளவுக்கு 6 மாதம்.
ம்.
நாங்கள் 4 மாதம் குட்டி வாங்குவோம். நாங்கள் ஒரு 4 மாதம் வளர்ப்போம்.
அவங்களுக்கு கொடுக்க போகும்போது 8வது மாதம் குட்டியாக 8 மாதம் குட்டியாக இருக்கும்.
8 மாச குட்டின்னா ஓரளவு வெயிட்டு வந்து எவ்வளோன்னு வரும்?
வெயிட் 30 கிலோ 32 கிலோ இந்த ரேஞ்சில் வந்துடும்.
அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். சரி, இப்போ உங்ககிட்ட வந்து பார்த்த வரைக்கும் மயிலம்பாடி குட்டிகள் அதிக அளவில் வச்சிருக்கிறீங்க.
ஆமாம்,
இப்போ பொட்டு குட்டிகள் யாரும் கேட்குறாங்களா? கேட்டவங்களுக்கு வாங்கி கொடுக்குறீங்களா?
பொட்டு குட்டி கேட்குறவங்களுக்கு நம்ம எடுத்து கொடுத்துருவோம். இந்த போன வருஷமே நம்ம கேட்டிருக்காங்க, ராம்நாட்டிலேருந்து ஒரு 7 குட்டி கேட்டிருக்காங்க.
கொடுத்துடலாம்.
அவங்களுக்கு தனியாக அந்த குட்டி இருக்குது, அது நம்ம பொட்டு குட்டி கொடுப்போம்.
சரி, தீவனங்கள் என்னென்னலாம் நீங்கள் உங்கள் பண்ணையில் போடுறீங்க?
தீவனம் வந்து கான்சென்ட்ரேட் வீடு ஒரு 2 நேரம் கொடுக்குற மாதிரி.
ம்.
அதாவது மக்காச்சோளம், பருத்தி விதை, குச்சி புண்ணாக்கு, உளுந்தம்பொட்டு, இப்போ கடலை புண்ணாக்கு, இந்த இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி காலையில் ஒரு நேரம், ஈவினிங் ஒரு நேரம் கொடுக்குறோம்.
ம்.
ரெண்டாவது வந்து பசுந்தீவனம் காலையில் ஒரு நேரம் கொடுக்குறோம். பசுந்தீவனம்னா சூப்பர் நேப்பியர், வெளி மசாலு, ஜுஞ்சுவா, அகத்தி. உலர் தீவனம்னா சாயந்தரம் கடலை கொடி, சோளத்தட்டு, இந்த இதில் கொடுத்துக்கிறோம்.
வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.
எப்படி குட்டிகள் வாங்க வந்திருக்கீங்களா இல்லை புக் பண்ண வந்திருக்கீங்களா சார்?
குட்டியை வந்துக்கிட்டு வாங்க வந்திருக்கோம்.
எப்படி போன வருஷம் புக் பண்ணதா இல்லை எப்படி?
போன போன வருஷம் புக் பண்ணது.
எப்படி புக் பண்ணீங்க? எவ்வளோ கொடுத்து புக் பண்ணீங்க? எத்தனை குட்டிகள் புக் பண்ணீங்க?
மொத்தம் 6 குட்டி புக் பண்ணோம்.
சரி.
இந்த வருஷம் 2 குட்டி சேர்த்து புக் பண்ணோம் இருக்கோம். நல்லா பறக்கத்தார குட்டி, நல்ல குட்டி, குட்டி நல்ல குட்டியாக இருக்குது, நல்லா அம்சமாக இருக்குது.
ம். போன வருஷம் 8000 ரூபா ஸ்கீம் போட்டிருந்தீங்கல்ல, எவ்வளோ பேர் புக் பண்ணாங்க?
ஆமாண்ணே.
எவ்வளோ பேருக்கு குட்டிகள் இந்த வருஷம் டெலிவரி பண்ண போறீங்க? அது சொல்லுங்கண்ணே.
ஆனால் நம்மகிட்ட மொத்தம் 500 குட்டி இருக்குது. புக் பண்ணது வந்து ஒரு 200 குட்டி தான் புக் பண்ணியிருந்தாங்க.
ம்.
இப்போ இந்த மாதம் மே 25க்கு மேலே நாங்கள் டெலிவரி பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
ம்.
ஒரு சில பேர் வந்து இங்கே டெலிவரி எடுத்துட்டு இருக்காங்க. இந்த குட்டியெல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
எந்த ஊர்லேருந்து வரீங்க சார்?
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் மதுரையிலேருந்து வரேன்.
ம்.
இந்த போன தடவை வந்து நம்ம ஸ்கீமுக்கு பக்ரீத்துக்கு குட்டி புக்கிங் பண்ணியிருந்தோம். மாமா யூடியூப்பில் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நம்ம ஸ்கீம் போட்டுருக்கோம்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
ம்.
நம்ம வந்து ஒரு எங்கள் வீட்டில் மொத்தம் 5 பேர், 5 பேர்த்துக்கு இன்ஷால்லா ஆளுக்கு ஒரு குட்டி புக்கிங் பண்ணியிருந்தோம். அது வந்து இந்த தடவை டெலிவரி எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் டெலிவரி எடுக்கிறதுக்காண்டி நாங்கள் காணாவழக்கு பிராதாரம்பட்டிக்கு மாமா பண்ணைக்கு வந்துட்டோம். வந்துட்டு குட்டியை பார்த்தா அவர் சொன்ன மாதிரி தரமாக வளர்த்து வச்சிருக்காரு. ஒரு வருஷத்தில் எங்களுக்கு குட்டியை பார்த்தீங்கன்னா வளர்ப்பை பார்த்தீங்கன்னா பிடிச்சிக்கிருச்சு அழுந்துலா.
சரி
அதனால நாங்கள் இந்த வட்டம் வந்து ஒரு 2 குட்டி சேர்த்து புக்கிங் பண்ணலாம்னு சொல்லி நான் வந்திருக்கேன். ஒன்று அக்கா தங்கச்சிக்கு 2 குட்டி சேர்த்து புக்கிங் பண்ணலாம்னு வந்திருக்கேன். காசோட வந்திருக்கேன். அப்படி காசை கொடுத்துட்டு மாமா இந்த குட்டி எப்போ மாமா வீட்டுக்கு டெலிவரி ஆகணும்னு கேட்டேன். ஒரு வாரத்தில் நாங்கள் கொண்டு வந்து இறக்கிறோன்னு சொல்லிட்டாரு. குட்டி மார்க் பண்ணிட்டான். குட்டி நல்லபடியாக வளர்த்துருக்காரு. மாசாலாம்.
சரி, வெளியே நம்ம போய் வாங்குறதுக்கும் இப்படி புக்கிங் பண்ணி வாங்குறதுக்கும் நமக்கு என்ன லாபம்?
அண்ணே இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் சந்தைக்கு நான் ஏற்கனவே மாமா வந்து சந்திக்கிறதுக்கு முன்னாடி அவர் யூடியூப்ல ஸ்கீம் போட்டு நான் பார்க்கறதுக்கு முன்னாடி சந்தைக்கு போய் வாங்கியிருக்கேன். இதே மாமா வளர்த்துருக்க குட்டி 8000 இந்த தடவை கொடுத்துருக்காருன்னா இந்த தடவை 9000 போட்டிருக்காரு. நல்லதுதான். இதே குட்டி நம்ம அந்த சந்தையில வந்து 20,000 15,000 கொடுத்து வாங்கினேன். ரொம்ப கடுசு. அது குட்டி வராது. ஒரு குட்டி 2 குட்டி இருந்தால் தாறுமாற வள சொல்லுவாங்க. ஆனால் மாமா வந்து நம்மளுக்கு நல்லபடியா குர்பானிக்கு வந்து மக்களுக்கு ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி அடையிறக்காண்டி இந்த ஸ்கீமை கொண்டு வந்து நல்லதா இருக்கு. ஒரு 10 ரூபா கொடுத்தாலும் நம்ம கொடுக்கலாம். 10 ரூபா ஸ்கீம் போட்டாலும் நம்ம சந்தோஷமா ஏத்துக்கலாம். இந்த விட 9 ரூபா போட்டிருக்காரு. போன 8 ரூபா போட்டாரு, இந்த விட 9 ரூபா போட்டிருக்காரு. அலுவலா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லபடியாக கொடுத்து சேர்த்து கூட கொடுத்து வாங்கலாம். அந்த அளவுக்கு குட்டி தரம் வளர்த்துருக்காரு.
இந்த குர்பானியை பற்றி எனக்கு சொல்லுங்களேன்.
குர்பானின்றது வந்து ஒவ்வொரு முஸ்லீமான எல்லாருமே கடமையா இருக்கு. அது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அளவுக்கு பொருள் ஒரு வசதி இருந்துச்சுன்னா, இப்போ என்னிடம் அந்த ஒரு பணமோ ஒரு நகையோ ஓரளவுக்கு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே இருந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் நான் குர்பானி கொடுத்தாரு கடமையாக இருக்குது. அதனால் வந்து ஒரு செம்பிளி குட்டியாக இருந்தால் ஒரு 6 மாதம் பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், வெள்ளாடாக இருந்தால் 1 வருஷம் பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். அதனால் வந்து சக்திக்கு தகுந்த மாதிரி 6 மாதம் குட்டி கொடுத்தா போதுமான செம்பிளி குட்டி.
ஆனால் இந்த புக் பண்ணணும்னு சொல்கிறீங்கல்ல, இதை எப்படி நான் கான்டாக்ட் பண்ணி எந்த டைமில் நான் புக் பண்ணணும்?
ஆமாம். 2026க்கு வந்து புக்கிங் டேட் வந்து இப்போ 1ஆம் தேதியிலும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ம்.
ஜூன் 30 வரைக்கும் புக்கிங் பண்ணுறோம்.
ஒரு ஸ்கீமுக்கு எவ்வளோ வேற சேர்க்குறீங்க?
இந்த வட்டம் ஒரு 1000 குட்டி நம்ம லிமிட் வச்சிருந்தோம். ஏன்னா அதுக்கு மேலே நம்ம பண்ண முடியாது.
ம்.
1000 குட்டி புக்கிங் வந்தால் அந்த புக்கிங் ஸ்டாப் பண்ணிடுவோம்,
ஸ்டாப் பண்ணிடுவீங்க. சரி, இந்த கெட்டுறதுக்கு எனக்கு ஏதாவது ரிசிப்ட் கொடுப்பீங்களா?
வவுச்சர் கொடுத்துருவோம்.
ம். சார், இந்த ஸ்கீமை பற்றி மக்கள் மத்தியில் எப்படி வரவேற்பு இருக்குது, எப்படி நம்பி கட்டுறாங்க சார்?
போன வருஷமே நம்மளுக்கு எதிர்பார்த்ததை காட்டிலும் கொஞ்சம் நல்லா தானே கட்டியிருந்தாங்க. இந்த வருஷம் டெலிவரி பண்ணிடுவோம்.
ம்.
எப்படி இந்த வருஷம் அவங்களே நிறைய பேர் சொல்லிட்டாங்க, இந்த வருஷம் நாங்களே எங்கள் சொந்த பந்தத்தில் பூரா எல்லாம் சொல்கிறோம் அப்படின்னு இருக்காங்க.
ம். ம்.
பார்ப்போம் என்னன்னு பார்ப்போம்.
எப்படி மக்கள் மத்தியில் ஒரு ரீச் இருக்கா சார்? ஏன்னா பெரும்பாலும் எல்லாரும் கொஞ்சம் யோசிப்பாங்க.
நல்ல பேர் இருக்குண்ணே. ஆமாம், ஃபஸ்ட்டு யோசிச்சாங்க.
ஏன்னா அந்த டைமில் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. என்னதான் லாபம் இருந்தாலும் ஒரு நம்பி கட்டணும்ல சார்.
இது நம்ம சொந்த பண்ணை, நம்மகிட்டே ஒரு 500 குட்டி கிடக்கு.
ம்.
பூரா நம்ம பக்கத்தில் இருக்கவும் வந்து நிறைய பேர் இந்த பண்ணையை பார்த்துட்டு தான் வந்து பணம் கட்டிட்டு போகிறாங்க.
ம். ம்.
புதுசாக கட்டுறவங்க ஏற்கனவே கட்டினவங்ககிட்ட கேட்டுக்குங்க, நல்ல ரீச் இருக்கு.
ம்.
ரெண்டாவது வந்து ஃபர்ஸ்ட்டு கட்டுறது கொஞ்சம் யோசிச்சாங்க. இப்போ அடுத்தடுத்து நம்ம பண்ணையில் நேரில் வந்து பார்த்துட்டு எல்லாமே வந்து குட்டியை இருக்கிறத பார்த்துட்டு செட்டை பார்த்துட்டு வந்து பூரா பணம் கட்டியிருக்காங்க.
ம்.
இந்த வருஷம் அவங்களுக்கு டெலிவரி கொடுத்துட்டோம்னா இன்னும் கொஞ்சம் புக்கிங் எக்ஸ்டர்ன் ஆகும்.
ம்.
மக்கள் யாரும் வந்து நம்ம சொன்னனே கட்ட போகிறதில்ல.
ம்.
வந்து பண்ணையில பார்ப்பாங்க, பேக்ரவுண்ட் பார்ப்பாங்க, எப்படி என்னான்னு விசாரிப்பாங்க.
4 இடத்துல அவங்க 1க்கு 10 இடத்துல விசாரிப்பாங்க.
விசாரிச்சுக்கிட்டே வந்து பணம் கட்டுறாங்க. இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் கொஞ்சம் புக்கிங் வந்து சேர்த்து போகும், விசாரிப்பாங்க.
ம். ஏன்னா அவங்களும் எல்லா இடத்துலையும் சுற்றி அடிச்சுட்டு தானே வராங்க.
ஆமாம் ஆமாம்,
யாரும் நேரடியாக வந்து யார் சொல்கிறதையும் நம்பவும் மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க. நேரடியாக வந்து பண்ணையை வந்து பாருங்க, பார்த்துக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சா கட்டுங்க, கட்டிட்டு.
விசாரிச்சு. ம். ஆனால் இப்போ நீங்கள் சொன்னது பூரா அந்த ஸ்கீமில் உள்ள சொன்னீங்க. அதாவது ஒரு வருஷம் பக்ரீத்துக்கு முன்னாடி கட்டி நம்ம அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு ஸ்கீமில் நம்ம வாங்குறாப்புல சொன்னீங்க.
ஆமாம்,
இது போக நம்ம பண்ணையில் வந்து வளர்ப்புக்கு குட்டிகள் கொடுக்குறீங்களா, கறிக்கு கொடுக்குறீங்களா, இல்லை வளர்ப்புக்கு எனக்கு இந்த மாதிரி குட்டிகள் வேணும் அப்படின்னா உங்களால் வாங்கி கொடுக்க முடியுமா?
வளர்ப்பு குட்டியை வந்து நம்மகிட்ட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சொன்னாலும் நம்ம எடுத்து கொடுத்துடலாம்.
ம். ம்.
பட்டண குட்டினாலும் எடுத்து கொடுத்துருவோம், பொட்டு குட்டினாலும் எடுத்து கொடுத்துருவோம்.
சரி.
அவங்க நம்ம லைவ் வெயிட் கணக்கு தான் கொடுக்குறோம். இன்னைக்கு ரேட்டு வந்து 480 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒவ்வொரு நாள் ரேட்டு மாறும்.
அதாவது உயிர் எடைக்கு 480 ரூபா.
80 ரூபாய்க்கு கொடுக்குறோம் வளர்ப்பு குட்டி இன்னைக்கு ரேட்டு.
அது எத்தனை குட்டிகள்னாலும் நீங்கள் உயிரெடை போட்டு எடுத்துக்கலாம்.
ஒரு 50 குட்டி இருக்குன்னா அதில் உங்களுக்கு பிடிச்ச குட்டியை எடுத்துக்கலாம்.
உயிரெடை போட்டு எடுத்துக்கலாம்.
எத்தனை குட்டி தேவைப்படுதோ எடுத்துக்கலாம்.
ஏன்னா வளர்ப்புக்கு வாங்குறது ஒரு 4 மாதம் குட்டியாக வாங்குவாங்க.
ஆமாம், கிலோ கணக்கில் வாங்கிக்கலாம்.
அது கிலோ கணக்கில் அது என்ன ரேட்னா ஒரு 4 மாதம் குட்டியாக நம்ம
ஒரு 15 கிலோ குட்டி எடுக்கிறோம்னா ஒரு 8000 ரூபா பக்கம் வரும்.
8000 ரூபா பக்கம் வந்துடும்.
ம், ஆமாம்,
15 கிலோ குட்டி. சரி, நம்ம ஜோடி ஜோடியாக நம்ம பார்த்து வாங்கிக்கலாம்.
எடுத்துக்கலாம். கொடுக்குறோம். கறி குட்டி வந்து இன்னைக்கு 450 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இன்னைக்கு டேட்டில் எடை போட்டு கொடுத்துட்ருக்கோம்.
ம். ம். எடை போட்டு எடுத்துக்கலாம்.
குர்பானிக்கு வந்து 500 ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம்.
சரி, இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க வெளியூர்லேருந்து பார்க்குறவங்க எனக்கு ஒரு 20 குட்டி வேணும், 30 குட்டி வேணும் அப்படின்னா உங்களை எப்படி தொடர்பு கொள்வது? எத்தனை நாளைக்கு முன்னாடி உங்கள்கிட்ட கேட்கலாம்?
பக்ரீத்துக்கா குர்பானிக்கா?
வளர்ப்புக்குண்ணே.
வளர்ப்பு வளர்ப்புக்கு முத நாள் சொல்லி ஒரு அட்வான்ஸ் போட்டு விட்டாங்கன்னா நம்ம குட்டி எடுத்து வச்சிருவோம்.
ம்.
அவங்க நேரடியாக வந்து பார்க்குறாப்புல இருந்தாலும் பார்த்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம குட்டியை வீடியோ அனுப்பிச்சி விடுவோம். அவங்களுக்கு பிடிச்சிக்கிட்டா நம்ம ஒரு வண்டியை பிடிச்சி ஏற்றி விட்டுருவோம்.
ஏற்றி விட்டுறலாம்.
ஆமாம்.
நீங்களே வண்டி டெலிவரியும் பண்ணிடுறீங்க.
இல்லை இல்லை, அது அவங்க தான் பேமெண்ட் பண்ணு.
நேரில் வந்து குட்டியை பார்த்தா நல்லதுண்ணே.
ஆமாம், பார்த்து பார்த்து எடுத்துக்கிறது முடிஞ்ச அளவுக்கு நான் அவங்களுக்கு நல்லது.